aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் கணிக்கப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. வேற எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். ஐந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி, திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதம், கும்ப லக்கினத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. கும்ப லக்கினத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இவருக்கு வந்து படிப்பு என்பது, அதாவது கல்வி என்பது சிறந்த கல்வியாக இவருக்கு வந்து அமையும் என சொல்லலாம். பிடிவாத குணம் என்பது இவருக்கு வந்து அதிகமாக உண்டு என சொல்லலாம். கொஞ்சம் ஆடம்பர செலவு செய்யக்கூடியவராக இவர் வந்து இருப்பார் என சொல்லலாம். நடுத்தர குடும்பங்களை சார்ந்தவராக இவர் வந்து இருப்பார் எனவும் சொல்லலாம். வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு வந்து இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். பெண்கள் கூட்டத்தில் அதிகமாக இருக்க விரும்புவார் என கூட சொல்லலாம். எதிரி வந்து இவருக்கு வந்து அதிகமாக உண்டு என சொல்லலாம். எதிரி என்பது அதிகமாக இவருக்கு உண்டு. எதிரியை வந்து இவர் வெல்லக்கூடியவராக இவர் வந்து இருப்பார். பேச்சு சொல்லு சுத்தமாக இவருக்கு வந்து இருக்கும் என சுருக்கமாக சொல்லலாம். அதே நேரத்தில் இவருக்கு வந்து ஒரு விபத்து என்பது இவருக்கு வந்து ஏற்படும் என சொல்லலாம். விபத்து என்பது இவருக்கு வந்து ஏற்படும் என சொல்லலாம். இவருடைய லைஃப்களில் கால தாமதமின்றிய திருமணம் என்பது இவருக்கு வந்து ஏற்படும் என கூட சொல்லலாம். திருமணம் வந்து நல்ல நிலைகளில் வந்து அமையும். கொஞ்சம் கால தாமதமாக இவருக்கு வந்து ஏற்படும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். உத்தியோகம் என்பது இவருக்கு வந்து உண்டு என சொல்லலாம். வருமானம் என்பது இவருக்கு வந்து உண்டு என கூட சொல்லலாம். குடும்பத்திற்காக நன்கு செலவு செய்யக்கூடியவராக இவர் வந்து இருப்பார் என சொல்லலாம். இவர் இருக்கக்கூடிய இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து இவருக்கு வந்து உண்டாகும் என சொல்லலாம். உடன்பிறப்பு உள்ளேயே இவருக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து ஏற்படும். உடன்பிறப்புகள் வந்து இவருக்கு வந்து எதிரியாக திகழ்வார் எனவும் சுருக்கமாக சொல்லலாம். உடன்பிறப்புகள் வந்து இவருக்கு வந்து எதிரியாக இருப்பார். போலீஸு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு என்று இவருக்கு வந்து வந்து சேரும் என சொல்லலாம். ஒரு விபத்து இவருக்கு வந்து ஒரு லைஃபுகளில் ஒரு கண்டம் வந்து ஏற்படும். இவருக்கு வந்து ஒரு கண்டம் வந்து இவருக்கு வந்து ஏற்படும். அந்த கண்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் வந்து தப்பித்து கொள்வார் எனவும் சொல்லலாம். அதிகமாக பெண் குழந்தைகள் வந்து பெறக்கூடியவராக இவர் வந்து இருப்பார். பெண் வாரிசு இவருக்கு வந்து அதிகமாக இவருக்கு வந்து இருக்கும் என கூட சொல்லலாம். கொஞ்சம் எடுத்த காரியங்களில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர்களுக்கு கொஞ்சம் தடையாகவும் இவருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளாகவும் இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். முன்கோபம் என்பது இவருக்கு கொஞ்சம் அதிகமாக உடையவர் என கூட சொல்லலாம். அதாவது நல்ல மனிதர் என்று பிறர் இடத்தில் பெயர் வாங்கக்கூடிய அளவுக்கு இவர் வந்து இருப்பார் எனவும் சொல்லலாம். சரீரம் வந்து கொஞ்சம் உஷ்ணமான சரீரமாக இருக்கும் என கூட இவருக்கு சொல்லலாம். சரீரம் வந்து உஷ்ணமான சரீரமாக இருக்கும். மருத்துவ செலவு என்பதும் இவருக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக செலவாகும் என கூட இவருக்கு வந்து சுருக்கமாக சொல்லலாம். இந்த ஜன ஜா ஜாதகக்காரருக்கு இதுவே பலனாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்கு உரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.